வணக்கம். டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஆனைமலையில் நூலக புதிய இணைப்பு கட்டிடம் திறப்பு விழா. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் பேரூராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் நூலகம் செயல்பட்டு வருகிறது. நூலகத்தின் புதிய இணைப்பு கட்டிடம் திறப்பு விழா இன்று பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களால் காணொலி காட்சி மூலம் திறக்கப்பட்டது. மேலும் அதே நேரத்தில் நூலகத்தில் புதிய கட்டிடத்தை ஆனைமலை பேரூராட்சி தலைவர் திருமதி கலைச்செல்வி சாந்தலிங்ககுமார் மற்றும் தா சந்திரிகா, ஆனைமலை பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜாபர் அலி மற்றும் வாசகர் குத்துவிளக்கு ஏற்றி கூடுதல் கட்டிடத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இவ்விழாவில் நூலகர் சி மீனாகுமாரி, வாசகர் வட்ட தலைவர் ராம்குமார், ஆனைமலை பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள், செயல் அலுவலர் அப்துல்லா, வாசகர்கள் மற்றும் சாலமன் நூலக நன்கொடையாளர்கள், வட்ட வாசகர்கள் என பலர் கலந்து கொண்டனர். முடிவில் இனிப்புகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.
எங்கள் ஆனைமலை பேரூராட்சியில் இன்று நூலக கட்டட திறப்பு விழா வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து எனக்கு திறந்து வைத்திருக்கிறாங்க. எங்களுடைய கிளை நூலகத்தில் பார்த்திங்கன்னா புதிதாக கட்டடம் வந்து நிறுவப்பட்டுள்ளது. இதனுடைய மதிப்பீடு பார்த்திங்கன்னா இருபது லட்சம் ரூபாய். நமது மாண்புமிகு முதலமைச்சர் வந்து குழந்தைகளுக்காக வந்து போட்டித் தேர்வு மற்றும் ஏழை எளிய மாணவர்கள் பயன்படும் வகையில் எண்ணற்ற புத்தகங்கள் அனைத்தும் வந்து எங்கள் ஆனைமலை பேரூராட்சியில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம ஆனைமலை பேரூராட்சியில் இருக்கிற அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் இல்லாமல் சுற்றியுள்ள க கிராமப்புற மாணவர்கள் அனைவரும் பயன்பெறும் விதத்தில் இது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நம்மளுடைய போட்டித் தேர்வு மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரீயாக ஒய்ஃபை கனெக்ஷனும் கொடுத்துருக்குறோம். இதில் அனைத்து மாணவர்கள், பெரியோர்கள் எல்லாரும் பயன்பெற்று வர்றாங்க. இந்த டெய்லி நியூஸ் பேப்பர் ஆகட்டும், இலக்கிய புக்க புத்தகங்கள் ஆகட்டும், எல்லாமே வந்து நம்மளுடைய பேரூராட்சியிலிருந்து நம்மளுடைய மக்கள், சுற்றி இருக்கிற கிராம மக்கள் எல்லாரும் வந்து டெய்லி வந்து படிச்சுட்ருக்குறாங்க. இந்த நூலகம் வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு காரணம் என்னென்னா, இதிலிருந்து படித்து போன மாணவர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஏழை எளிய மாணவர்கள். அவங்க எல்லாருமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தகுதி வாய்ந்த ஒரு வாய்ப்பினை பெற்று ஒரு க அரசு அதிகாரியாகவும் பல துறைகளில் வந்து முன்னோடிய மாணவர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இன்று இந்த ஆனைமலை பேரூராட்சிக்கு இப்படி ஒரு நூலகத்தை கட்டட திறப்பு விழாவிற்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்தது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு கொடுத்து இந்த கட்டடம் அமைத்து கொடுத்ததுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.